நண்பர்களுக்கு வணக்கம். 2026 பொங்கல் பண்டிகையை ஒட்டி பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு விலையில்லா வேட்டி சேலை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, ரொக்கத்தொகை, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்துட்டு ரேஷன் கடைகள் மூலிமா எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்றது வந்துட்டு சேஞ்ச் ஆகும். போன வருஷம், அதாவது பார்த்திங்கன்னா 2025 இந்த வருஷத்தில் இந்த போன பொங்கல் பண்டிகைக்கு பார்த்திங்கன்னா எந்த விதமான ரொக்கத்தொகையும் தராமல் வெறும் வேட்டி சேலை, பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு இதை மட்டும்தான் வந்துட்டு பொங்கல் பரிசாக கொடுத்தாங்க. இதுவே பெரும்பான்மையான மக்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சிருச்சு. ஆனால் 2026 எலெக்ஷனில் அந்த மாதிரி நடக்காது. ஏன்னா அது வந்துட்டு தேர்தல் ஆண்டு, அடுத்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகிறதுனால திருப்பியும் எந்த விதமான ரொக்கத்தொகையும் தரலன்னா மக்களுடைய வெறுப்பை வந்துட்டு சம்பாதிக்க வேண்டியதாக இருக்கும் திமுக ஆட்சிக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு மக்களுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடாது, மக்களை வந்துட்டு மகிழ்விக்கணும். ஸோ அது வந்துட்டு ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்ற நோக்கத்தில் பார்த்திங்கன்னா திமுக அரசு மிகப்பெரிய ஒரு பிளான் ஒன்று போட்டுக்கிட்டு வராங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த ரொக்கத்தொகை கம்பல்சரி ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 2000 ரூபாய் கண்டிப்பாக ரொக்கத்தொகையாக தந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன்னா 2021 எலெக்ஷன் இயரில் பார்த்திங்கன்னா அப்போ ஆட்சியில் இருந்த அதிமுக பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்போட ரொக்கத்தொகை பார்த்திங்கன்னா 2500 ரூபாய் கொடுத்தாங்க. ஸோ இந்த முறை பார்த்திங்கன்னா எலெக்ஷன் இயர் குறைஞ்சது 2000 ரூபாயாவது கொடுத்தாகணும். இன்னும் அதுக்கும் மேலே போய் அதையும் வந்துட்டு விவாத பொருள் ஆகிற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் மக்களை சர்ப்ரைஸ் பண்ணி, மக்கள் ஆல்ரெடி திமுக ஆட்சி மேலே ரொம்பவே கோபத்தில் இருக்கிறதுனால இன்னும் மக்களை வந்துட்டு வேறு ஏதாவது விதத்தை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக 5000 ரூபாய் வரைக்கும் இந்த ரொக்க தொகையை உயர்த்தி தர முடியுமா அப்படின்னு சொல்லி விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க முதலமைச்சர் அவங்க அப்படின்னு சொல்லியும் நிறையா ஃபேமஸான நியூஸ் சேனல்ஸில் வந்துட்டு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. பட் என்னவோ குறைஞ்சபட்சம் வந்துட்டு 2000 ரூபாயாவது ஒரு ரேஷன் அட்டைக்கு வந்துட்டு கண்டிப்பாக ரொக்கத்தொகை இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் இருக்கும், ஆட் ஆகும். இன்னும் சில வாரங்களில் 1 or 2 வீக்கில் பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்துட்டு அஃபிஷியலாக அரசு தரப்புலேருந்தே வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு, ஏன்னா 2021லேயே 2500 ரூபாய் கொடுத்தாங்கன்னா இப்போ 2026 இப்போ ஒரு 5000 வரைக்கும் கொடுத்தாதான் மக்களுடைய ஆதரவை பெற்று மீண்டும் வந்துட்டு திமுகவே ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு 5000 ரூபாய் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேறு ஒரு புது நியூஸோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.